சித்ரா ஏ ஜெயபாலன் அப்படின்னு ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது, ஐயா ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தால் என்ன பலன்? ஆறாம் இடத்ததிபதியும் நாலாம் இடத்ததிபதியும் மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. முதல்ல பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பரிவர்த்தனை தோஷம்னு ஒன்றும் கிடையாது, பரிவர்த்தனை யோகம் மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா பரிவர்த்தனை தோஷம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே யோகம்தான். பரிவர்த்தனை ஆகிட்டாலே யோகம்தான். சிலருக்கு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம் நம்ம, எட்டாம் இடம் பரிவர்த்தனை ஆகக்கூடாது, ஆறாம் இடம் பரிவர்த்தனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. இருபதாம் இடம் கூட பரிவர்த்தனை ஆகலாம். பரிவர்த்தனைன்னு ஆனால் அந்தந்த கிரகம் அந்தந்த பிளேஸில் உட்காந்துருது சார். இப்போ நீங்கள் கேட்ட கேஸில் நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதியோட பரிவர்த்தனை ஆகிறார். அப்போ ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துலேயே இருக்கார், நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துலேயே இருக்காருன்னு எடுத்துகிட்டு பலன் கணிங்க, கரெக்டாக வரும். அதை விட்டுட்டு இந்த பரிவர்த்தனை மட்டும் இல்லைன்னா ஆறுக்கு அதிபதி நாலில் இருக்கிறது சில நேரங்களில் தப்பு பண்ணிடும்.